வணக்கம், என்னுடைய பேர் தெனாலிசாமி. கற்பக விருட்சகம் தமிழ்நாட்டில் இருக்கிற ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க, ரொம்ப பிற்படுத்தப்பட்டவங்க, ஏழை பிள்ளைங்க, ரொம்ப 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 அடிமட்டத்தில் இருக்கிற கிராமத்தில் நிறைய பள்ளிக்கூடங்களுக்கு ஏழை பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகம் புக்குகள், பள்ளிகளுக்கு ஏதாவது சிறு சிறு குறைபாடு இருந்தால் அது பெஞ்சு, மேஜை, புக்கு, பென்சிலு, போர்டு, இப்படி அதான் வாட்டர் ஃபெசிலிட்டி, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த கற்பக விருட்சம் மேலே மேலே இன்னும் வளரணும். இப்போ 6 ஆண்டு முடிந்து 7வது ஆண்டு தொடங்குது. எல்லா வல்ல இறைவன் அருளால் கற்பகம் விருட்சம் இன்னும் மேலே மேலே இந்திய லெவலில் உலக லெவலில் பேசப்படுற அளவுக்கு வளரணும். எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்குறேன்.
3 பிள்ளைகளை வச்சு கஷ்டப்படுறோம் சார். நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்க சார்.
கம்மாலைக்கு போனாலும் என்றைக்கோ ஒரு வாரத்தில் போனாலும் சம்பளமும் ஏற மாட்டேங்குது சார். எங்களால் ஒன்றும் செய்ய முடியலை.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அந்த நிறுவனத்துக்காக ஏழை எளிய மக்களுக்கு வருஷம் வருஷம் போர்வை, சேலை மற்ற இதெல்லாம் அவர் அன்பளிப்பாக கொடுக்குறாரு. அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மக்கள் நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
விருதுநகர் மாவட்டம் துளுக்கப்பட்டி கிராமத்தில் வாழும் ஆதரவற்ற விதவை குடும்பங்களுக்கு சென்னையை சார்ந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை பொங்கல் விழாவோடு சேர்த்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்ய சொல்லி அவங்க இந்த பொருட்கள்லாம் நமக்காக அனுப்பியிருக்கிறாங்க. ரூபாய் 10,000 மதிப்புள்ள போர்வை மற்றும் வெல்லம், பருப்பு, ஒரு கரும்பு, ஒரு தென்னங்கன்று, ஒரு பயனாளிகளுக்கும் ஒரு தென்னங்கன்று, இது அனைத்தும் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் கொடுக்கப்படும். நம்முடைய கிராமத்தில் உள்ள 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு எழுதுவதற்காக சுமார் 5000 மதிப்புள்ள நோட்டுகளையும் வழங்கி இந்த மாணவர்கள் அவனுடைய 10ஆம் வகுப்பு முடித்து வெளியேறும் தருவாயில் இருக்கிறதுனால அவங்களுடைய நினைவாக இந்த பள்ளியில் அவர்கள் சார்பாக ஒரு 6 தென்னங்கன்றுகளை நட்டு அவர்கள் இந்த பள்ளியை விட்டு செல்லும் வரை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இந்த பொருட்களை எல்லாம் நன்கு வழங்கிய நன்கொடையாளர்கள் திரு தீனதயாளன் மற்றும் குடும்பத்தார், சிங்கப்பூர், ஸ்ரீனிவாசன், கிஷன், ஜெகதீஸ்வரன், சக்திவேல், ராக்கிமுத்து, மதன்குமார், மது, தீபம், தினேஷ் ராமதாஸ், விஜயலட்சுமி அண்ட் குடும்பத்தார், கனடா, புவனேஸ்வரன், கூடுவாஞ்சேரி, ஸ்ரீதர், சென்னை, பிருந்தாதேவி, மதுரை. இவர்கள் அனைவருக்கும் நம்முடைய துலுக்கப்பட்டி கிராம மக்களின் சார்பாகவும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கரும்பு, தென்னங்கன்று, போர்வை, வெல்லம், பருப்பு இவை அனைத்தும் வழங்கிய சென்னையை சேர்ந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கற்பக விருட்ச அறக்கட்டளை அனைத்து உதவியாளர்களுக்கும் அரசு உயர்நிலைப்பள்ளி துலுக்கப்பட்டி மற்றும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி துலுக்கப்பட்டி பள்ளியின் சார்பாக இந்த உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கற்பக அறக்கட்டளை சென்னை 48 நம்ம தீபாவளிக்கு 10,000 ஜவுளி கல்யாணத்தில் கொடுத்த சமயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா 12,500 மதிப்புல துளுக்கு விட்டு மக்களுக்காக அரைக்கிலோ துவரம் பருப்பு, அரைக்கிலோ வெல்லம், ஒரு தென்னை மரம், ஒரு போர்வை இந்த ஊர் மக்களுக்காக இந்த அளவுக்கு உதவி செஞ்ச சத்யநாராயண ஐயா அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி, வணக்கம்.
கற்பக அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி. நான் 3 குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு 1.25 வருஷம் ஆச்சு. இன்னும் என்னால் கீழே உட்கார முடியல. உங்களுக்கு ரிப்போர்ட் வேணும்னா கூட நான் அனுப்பிவிட்றேன் சார். நீங்கள் தான் சார் எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும் சார்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சத்துக்கு நிறைய பெரிய பெரிய விஐபிகள்லாம், பெரிய பெரிய அதான் நிறுவனங்கள்லாம் வந்து நிறைய உதவிகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யுங்க. இவங்க செய்கிற மனப்பான்மை வர்றது பெரிய விஷயம். அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற கடகோடி மக்கள் வரைக்கும் போய் இவங்களுடைய உதவி போய் சேருது. அதனால் இன்னும் உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி. இன்னும் நிறைய விஐபிங்க, நிறைய கம்பெனிங்க, பெரிய பெரிய நிறுவனம்லாம் இந்த கற்பக விருட்சத்தோட சேர்ந்து எல்லாரும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.